கால நீட்டிப்புக்கு
Rajmohan. Okay Rajmohan.
ஒரே பதில் சொல்லிட்டு வந்துடுறேன்.
Yes yes of course, நீங்க சொல்ல உரிமை உங்களுக்கு இருக்கு, கட்டாயமா இருக்கு.
35 வயதில் தனக்கு வீடு கட்டாமல் மேலவளவு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி முற்போக்கு சக்தி உரிமை குரல் அண்ணன் திருமாவளவன். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவரினுடைய முன்னெடுப்பின் காரணமாக வட மாவட்டங்களில் மிகவும் பின்தங்கிய பல குடும்பங்கள் இன்று முன்னேறி இருக்கின்றன. தன் உயிரை பணயம் வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் தோழர் முத்தரசன், தோழர் சண்முகம். பல முறை இந்த மண்ணை ஆண்டு இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் திமுக, அதிமுக. தன்னுடைய துறையினுடைய உச்சத்தை தூக்கி எறிந்துவிட்டு இந்த மண்ணுக்காக மக்களுக்காக களத்தில் இறங்கியவர் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய். இத்தனை பேர் சேர்ந்து இங்க வந்திருக்கிறோம். எங்க பொலிட்டிக்கல் டிஃபரன்ஸ்லாம் தாண்டி நான் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்திருக்கோம்னா சாருக்கு ஒண்ணே ஒன்று சொல்றேன் சார், நாங்கள் வானத்தில் இருந்து குதித்தவர்கள் அல்ல, இந்த மண்ணில் இருந்து வந்த மண்ணின் மைந்தர்கள். பிளீஸ் அதை புரிஞ்சுக்கோங்க. மும்மொழி.
சராசரி ஒரு பிரதிநிதி கூட கேட்கறதுக்கு உரிமை இருக்கு சார். இத.
அப்புறம் உங்களை பத்தி யார் விமர்சனம் சொன்னாலும் அதை கேட்கணும், அதுதான் டெமோக்ரஸி. இந்த குடியரசுல யார் ஒருவேளை நீங்க ஒரு எமோஷனலா சொல்லியிருந்தா கூட அதை திரும்ப வாங்கியிருந்தா உங்கள் மீதான ஒரு பெரிய நன்மதிப்பு இருக்கு, அதை நான் அப்படியே ரீடைன் பண்ணியிருப்பேன். மும்மொழி கொள்கையை பத்தி மேடமும் சொன்னாங்க, நீங்க கையெழுத்து இயக்கத்தை சுட்டி காமிச்சீங்க. கையெழுத்து போட்ட முதல் 2 பேர் மதிப்பிற்குரிய திரு அண்ணாமலை அவர்களும் அக்கா தமிழிசை அவர்களும் இருமொழி கொள்கை திட்டத்துல படிச்சுதான் அக்கா டாக்டர் ஆனாங்க, 2 மாநிலங்களுக்கு கவர்னர் ஆனாங்க, சார் IPS ஆனாரு. அந்த வீடியோ விஷுவல் நியூஸ் 18ல பார்த்தா அங்க உட்கார்ந்திருந்த எச் ராஜா சார் இருமொழி கொள்கையில படிச்சவங்க தான். இருமொழி கொள்கையில என்ன ஓட்ட? அப்ப ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த மண் சார்ந்த திட்டங்கள் மக்களுக்காக பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்ட கொள்கையெல்லாம் அடித்து உடைத்து இவர்கள் புதிது புதிதாக மூன்றாவது மொழி கொண்டு வருவதாக இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், NEP இருக்கட்டும், இன்னைக்கு தொகுதி மறு வரையறையாக இருக்கட்டும், இது எல்லாமே சூழ்ச்சி சதி. தமிழக வெற்றி கழகம் இதை கண்டிக்கிறது, இதற்கு எதிராக தான் இருக்கும்.
சர்வே.